தாரா தோஷம் என்றால் என்ன? அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்ய வேண்டும்?
எல்லாருக்குமே எந்த 27 நட்சத்திரங்கள் எடுத்திருந்தாலுமே அது வந்து ஒரு தார தோஷம் அப்படின்னு சொல்லுவா. தாரானா நட்சத்திரம். ஸோ இந்த நட்சத்திர தோஷம், சந்திரன் நமக்கு எந்த இடத்துல இருக்கு? சரி, இருக்கக்கூடிய சுபகிரகத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா 2 கிரகம் தான் சுபகிரகம். சந்திரன் ஒண்ணு, குரு ஒண்ணு. மற்ற எல்லாமே அசுப கிரகங்கள் தான். ஸோ இந்த சந்திரன் ஏதாவது ஒரு அசுப கிரக பார்வையோடையோ அல்லது அசுப கிரகத்தோடையோ தான் சேர்ந்து இருக்கணும், வேற வழியே கிடையாது. இந்த 12 ராசிக்குள்ள அது எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு அசுப பார்வையோ அது எல்லாருக்குமே உண்டு. யாருக்குமே சில பேர்லாம் வந்து சொல்லுவாங்க, ஐயோ சுத்த ஜாதகம்னு சொன்னாங்க அப்படின்னு. அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. யார் ஜாதகமும் சுத்தம். இவங்க என்ன நினைச்சுட்டு இருக்காங்கன்னா, கட்டம்லாம் எம்டியா இருந்தது, 7ஆம் இடத்துல எம்டியா இருக்கு, 8ஆம் இடம் எம்டியா இருக்கு, இல்ல 10ஆம் இடம்லாம் எம்டியா இருக்குன்னா சுத்த ஜாதகம் அப்படின்னு சொல்லிட்டு. தயவு செஞ்சு நல்லா ஜாதகத்தை கிரகங்களை பத்தி நல்லா தெரிஞ்சவங்க, நல்லா படிச்சவங்க அவங்கள்ட்ட உங்க ஜாதகத்தை காமிங்க. கத்துக்கிறவங்க, இப்பதான் நான் உங்க ஜாதகத்தெல்லாம் வச்சு கத்துக்கிறேன்னு சொல்றவங்க ஏதாவது அவங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுவாங்க, இல்ல பயப்படுத்துற மாதிரி ஏதாவது சொல்லுவாங்க. எல்லார் ஜாதகத்திலையுமே டிஃபால்ட்டா there will be some, நம்ம சொல்றோம் இல்லையா, ஒரு எரர் இருக்கத்தான் செய்யும். இது நம்மளுடைய கர்மாவை சேர்ந்ததாக இருக்கும். நம்ம என்ன கர்மா பண்ணியிருக்கோம், இது நமக்கு எத்தனாவது பிறவி, இல்லை நம்ம அப்பா அம்மாக்கே நம்ம என்னென்ன பாவங்கள் செஞ்சோமோ நமக்கு ஒரு நல்ல அப்பா அம்மா அமையாமல் போகலாம், இல்லை நம்ம பண்ண கர்ம பலன்ல கூட பிறந்ததுங்களே நமக்கு சத்ருவா இருக்கலாம், இல்லை நம்ம பண்ண கர்மால கல்யாணம் பண்ணிக்கிறவங்க நமக்கு சத்ருவா இருக்கலாம், கல்யாணம் பண்ணவங்க நல்லா இருந்தாலும் அந்த வீட்டுல இருக்கிறவங்க நமக்கு சத்ருவா இருக்காங்க. ஸோ ஒரு தனிப்பட்ட மனிதனுக்கு எல்லாருமே இவங்க நல்லவங்க, இல்லை எல்லாருமே நம்மளை வந்து போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லவே முடியாது. என்ன எவ்ரி பர்சன் will have யாராவது ஒருத்தர் பிடிக்காதவங்க அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஸோ இதெல்லாம் தான் நம்ம என்ன சொல்றோம்னா தாரதோஷம் அப்படின்னு சொல்றோம். ஸோ நம்மளுடைய நட்சத்திரம், நம்மளுடைய சந்திரன் ஒரு ராசியில இருக்கார் இல்லையா? ஸோ அதுல அசுப கிரகங்களினுடைய பார்வை எப்படி அதன் மேல் படுகிறதோ அது நமக்கு தோஷமாக இருக்கு. அப்படி அஸ்வினி நட்சத்திரக்காரர்களை எடுத்துக்கொண்டால் உங்களுடைய தார தோஷத்திற்காக நீங்க என்ன செய்யலாம் அப்படிங்கிறதான். ஸோ இன்னையில இருந்து நம்ம 27 டேஸும் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் தார தோஷத்திற்கான பரிகாரத்தை தான் சொல்ல போகிறோம். ஸோ இன்னைக்கு இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் உங்களுடைய நட்சத்திரத்திற்கு எந்த விதமான பங்கம் இல்லைன்னா எனக்கு ரொம்ப லைஃப்ல வந்து ஒரு முன்னேற்றமே இல்லைப்பா, நான் ஏதாவது ஒரு தெய்வத்தை பிடித்து கொண்டால் நான் அதை முன்னேற்றமாக இருக்கணும் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? ஸோ நீங்க என்ன பண்றீங்கன்னா இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் வந்து செவ்வாய்க்கிழமை தோறும் விநாயகர் ஆலய வழிபாடு வந்து நீங்க டீஃபால்ட்டா வச்சுக்கோங்க. ஒண்ணு ஒரு வாரம் நீங்க வந்து அருகம்புல் மாலை சாத்தலாம். அண்ட் டியூஸ்டேஸ்ல நிறைய விநாயகர் ஆலயங்கள் போங்க. அண்ட் டியூஸ்டேஸ்ல 7 விநாயகரை ஒரே நாள்ல 7 கோவில் 7 விநாயகரை நீங்க வந்து ஒரு விளக்கேத்துறதோ இல்லை நெய் தானம் பண்றதோ இல்லை சுவாமிக்கு வந்து தேங்காய் சிதறுக்கா போடுறதோ, இது எல்லாமே வந்து உங்களுடைய தார தோஷத்திற்கான பரிகாரம் தான். ஸோ டீஃபால்ட்டாக டியூஸ்டே டியூஸ்டே இதை வந்து நான் பண்ணணும் அப்படின்னு வச்சுக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடங்கல்களுக்கு இது ஒரு பெரிய ஒரு படிக்கட்டு, ஒரு ஏறுமுகம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது ஒரு ஏறுமுகமாக இருக்கும். அண்ட் எவ்ரி டியூஸ்டே அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் விநாயக வழிபாடு செய்யணும். அதுவும் அன்றைய நாள்ல 7 விநாயகரை நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உண்மையிலேயே வாழ்க்கையில ஒரு பெரிய வெற்றி கிடைக்கும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும். அது மட்டும் இல்ல, அஸ்வினி நட்சத்திரங்களுக்கான ஒரு வாழ்க்கைக்கு ஒரு சீக்கிரட்டை இன்னைக்கு நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.